ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட ராஜி அண்ட் கதிர் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ராஜியை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கதிர் என்ன சொல்கிறேன்னா, உன் கண்ணை மூடி யோசி, உன் மனசு என்ன சொல்லுதுன்னு பாரு. உனக்கு வீட்டில் சொல்கிற மாதிரி வேண்டாமா, இல்லை உன்னோட கனவான போலீஸ் வேணுமா அப்படின்றத யோசி அப்படின்றாங்க. ஸோ அவங்களும் யோசிச்சதுக்கப்புறம் கதிர் சொல்கிறார், ஓகே உன் மனசு இப்போ சொல்லிருச்சுல, அதனால நீ பயப்படாமல் இறங்கு, நீ கண்டிப்பாக போலீஸ் ஆகுற, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், சென்னையில் போய் செலெக்ஷன் போகிறோம் அப்படின்போது, போயிட முடியுமாடா அப்படின்போது, இங்கே பாரு உன்னை கூட்டிகிட்டு போக வேண்டிய கடமை என்னோடது, சென்னைக்கு நம்ம கண்டிப்பாக போகலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன் கூட எப்போதுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பர்ஃபெக்ட் ஹஸ்பண்டை விட ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி நம்ம கதிர் அங்கே நடந்துக்கிறாரு. அந்த நேரம் கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம கோமதி. ஸோ கோமதி வந்துட்டு கேட்குறாங்க, ஏண்டா இப்படி பண்ணுற, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் நான் எடுக்கவே இல்லை அப்படின் போது, அப்பா ஏமா ஃபோனை எடுக்கவே இல்லைன்னு போது, ஆமாம் அப்பாவுக்கு வேலையாக இருந்தால் கூட எடுப்பாங்க, ஆனால் அப்பா கோபமாக இருக்காங்க, அந்த மனுஷனை ஏண்டா இப்படி கோபப்பட வைக்கிற அப்படின் போது கதிர் கேட்குறாரு, ஏமா நீ எப்போ பாரு மற்றவங்களை பற்றி யோசிக்கிற தவிர எங்களை பற்றி ஏதாவது யோசிக்கிறியா? இப்போ எனக்கும் ராஜிக்கும் அன்னைக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, அன்னைக்கு எங்களை பற்றி நீ யோசிக்கவே இல்லையா, எனக்கும் ராஜிக்கும் பிடிச்சிருக்கான்னு கூட நீ யோசிக்கல, உங்கள் அண்ணனுங்களுக்காக தான் நீ எங்களை கல்யாணம் பண்ணி வச்ச, உங்கள் அண்ணனுங்க பேர் கெட்டு போயிடக்கூடாது, அசிங்கப்படக்கூடாதுன்றதுக்காக அன்னைக்கு உங்கள் அண்ணனுங்களுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இன்னைக்கு உன் புருஷனுக்காக இவளோட கனவை தொலைச்சிட்டு நிற்க சொல்கிற, ஏன் இப்படி மற்றவங்களுக்காக யோசிக்கிற தவிர எங்களுக்காக நீ எதுக்குமே யோசிச்சது கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு, சரி பணசெல்லாம் நம்ம பேச வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சிருச்சு அதெல்லாம் ஓகே, இன்னைக்கு இவ லட்சியத்துக்கு நான் இவ கூட நிற்பேன் அப்படின்றாங்க. அப்போ அப்பா பேச்சை மீறி தான் நீ பண்ணணுன்றதுல முடிவா இருக்கியாடா அப்படின் போது, ஆமாம்மா அப்படிதான் இருக்கேன்றாங்க. ஸோ இவங்க கோமதி சொல்றாங்க, நீ என்னம்மா நீயாவது மாமா கிட்ட சொல்லிடுவியா, சாயங்காலம் வந்து மாமா வரும்போது மாமா எனக்கு இந்த போலீஸ் வேலைலாம் வேண்டாம், நான் வேற வேலைக்கு போறேன்னு சொல்லுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே ராஜி அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள கதிர் சொல்லிட்டார், இங்க பாருமா அவளுக்கு போலீஸ் வேலைக்கு தான் அவ போவா, என்னோட கனவு எல்லாத்தையும் தான் கல்யாணத்துல எங்க கனவை தான் நீ அழிச்சிட்ட, இப்போ அவளோட கனவையும் அழிக்க பார்க்குற, அதுக்கு நான் விட மாட்டேன், நான் அவ கூட துணையா நிற்பேன், அவள் போலீஸ் ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னதுமே கோமதி கோச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ராஜி இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க, உன் கூட நான் துணையா நிற்பேன், எங்க அப்பா அம்மா பேச்செல்லாம் மீறி நான் உனக்காக நிற்கிறேன் அப்படின்னு கதிர் சொன்னதை யோசிச்சு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் மீனா வராங்க, என்ன ராஜி காலையில என்ன பகல் கனவு கண்டுட்டு இருக்க போல இருக்கு அப்படின் போது, ஆமாக்கா அவர் எனக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினது அவரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின் போது, ஆமா ராஜி அவன் கதிர் வந்துட்டு மாமா கிட்டே அப்படி பேசுவோம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, நல்ல பையன் தான் உனக்காக பேசினாலன் போது, மாமா கிட்ட மட்டும் இல்லைக்கா அத்தைக்கிட்டையும் பேசினாரு, அத்தைக்கிட்டையும் அவளோட கனவுக்காக நான் கூட நிற்பேன் அப்படின்ற மாதிரி பேசினாருன்னு போது, ஓ இவ்வளோலாம் நடந்திருக்கா, அப்போ உனக்கு என்ன லவ் வந்துருச்சா அப்படின்னு கலாய்க்கிறாங்க. பட் இவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டுறாங்க. அப்போ அதுதான் உடனே மீனா கேட்குறாங்க, ஏண்டி முதல்லலாம் வந்து லவ் இருக்கான்னு கேட்டால் அக்கா போங்கக்கா ஒன்றுமே இல்லை உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க, இப்போ அமைதியாக இருக்கா அப்படின்னா லவ் வந்துருச்சு போல இருக்கே அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் தங்க மயில் வந்துடுறாங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படின் போது பகல் கனவு கண்டுட்டு இருக்காக்கா அப்படின்னு மீனா சொல்றாங்க.
ஸோ அவங்க தங்கமயில் கேட்குறாங்க, யாரை கதிர் நினச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு, சே கதிர் எவ்வளோ நல்ல பையன், கதிர் மாதிரி ஒரு பையன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் ராஜி, ஏன்னா உனக்காக கதிர் தம்பி எவ்வளோ இடத்துல நிற்கிறாரு, மாமா கிட்ட அவ்வளோ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது, உனக்காக அவர் பேசினதெல்லாம் அப்படின் போது மீனா கேட்குறாங்க, ஏன்க்கா சரவண மாமா நிற்க மாட்டாரா அப்படின் போது, ஆமாம் உங்கள் மாமாவுக்கு தெரியாமல் ஒரு கர்ச்சீஃப் கூட அவர் எனக்காக வாங்கி தர மாட்டார், அதில் அவர் என் கனவுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரா, அட போம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாங்க. அப்புறம் அவங்க சரி அதை விடு, நீ சொல்லு ராஜி, உனக்கு என்ன லவ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகிறேன்க்கா அப்படின்னு ராஜி ஓடிடுறாங்க. ஸோ மீனாக்கு புரிஞ்சிருச்சு, பதிலே சொல்லாமல் போகிறா, இவ்வளோ நாள் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த பிள்ளை இப்போ பதிலே சொல்லாமல் போகிறான்னா ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி மீனா கன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அண்ட் அடுத்ததாக ஸ்கூலுக்கு போகிறாங்க தங்கமயில். ஸோ தங்கமயில் ஸ்கூலுக்கு போனால் அவங்களுக்கால பசங்களை மேனேஜ் பண்ணவே முடியல. எல்லா குட்டீஸும் கத்திக்கிட்டும் விளையாடிக்கிட்டும் இருக்காங்க. என்னடா பண்ணுறது இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பால் எடுத்து சரி பாலை வச்சு நம்ம விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி பால்லாம் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க, ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அங்கே பிரின்சிபல் வராரு. வந்துட்டு தங்கமயில் கிட்ட கேட்குறாரு, என்ன மயில் ஸ்கூல்லாம் ஓகேவா, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா, பசங்களாம் ஓகே தானே, செட் ஆகிட்டீங்க தானே அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து அவர் கேட்குறாரு, எப்பம்மா சர்டிஃபிகேட்ஸ்லாம் சப்மிட் பண்ணுவீங்க, டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்லாம் சப்மிட் பண்ணுங்க, எல்லாருக்குமே வந்து வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே வாங்கிடுவோம், உங்களுக்கு மட்டும் தான் வேலைக்கு சேர்த்ததுக்கு அப்புறம் கேட்குறோம், சீக்கிரமாக சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுங்கம்மா அப்படின்றாங்க. அப்படியே நம்ம தங்கமயில் திருட்டு புள்ள மாதிரி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஐயோ சர்டிஃபிகேட்டை கேட்டுறாங்கன்னு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி திருட்டுத்தனமாக ஒரு மொழி முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட மீனாவோட ஆஃபீஸில் காட்டுறாங்க. ஸோ ஆஃபீஸில் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வராங்க. வந்ததுமே அம்மா என்னம்மா இங்கே வந்திருக்க அப்படின்போது, இங்கே பாரு உன்னை பார்க்கலாம் வரல, பக்கத்தில் ஒரு வேலையாக வந்தால் அதான் வந்தேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனியாக போய் பேசுகிறாங்க. ஸோ மீனோட அம்மா வந்து காசு கொடுக்குறாங்க. எதுக்குன்னு கேட்டால், இது உனக்கு தலை பொங்கல் வரப்போகுது இல்லையா, அதனால உனக்கு சீர்வரிசெல்லாம் செய்யணும், ஆனால் செய்ய முடியாதனால இந்த காசை வச்சுக்கோ அப்படின்றாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அம்மா பொங்கல் தலை பொங்கல், அதுக்கு நீ செய்யணும் அப்படின்னா வீட்டுக்கு வந்து செஞ்சாதானமா நல்லா இருக்கும், இப்படி ஆஃபீஸில் வச்சு காசு கொடுத்துட்டு போனால் நல்லா இருக்க முடியும், நல்லா இருக்குமா அப்படின்ட்டு அப்பாவுக்கு இது தெரியுமான்னு கேட்குறாங்க. ஐயோ உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்போது, வேண்டாமா அப்பாவுக்கு தெரியாமல் எனக்கு வாங்க மனசே வரமாட்டேங்குது, வீட்டுக்கு வந்து எனக்காக செய்யுமா அப்படின் போது, ஐயோ முடியாது முடியாது அப்படின்றாங்க. அப்போ எனக்கு இது வேண்டாமா, அப்பாவுக்கு தெரியாமல் இந்த காசை வாங்க எனக்கு மனசு ஒப்பலை, நான் இது கோபமாலாம் சொல்லலை, ஆனால் எனக்கு இது வேண்டாம் அப்படின்றாங்க. ஸோ அவங்களோட அம்மாவும் வருத்தத்தோட அந்த காசை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு ஓவரால் எபிசோட் பார்க்கும்போது ராஜி அண்ட் கதிரோட அந்த அன்பு ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.